ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 6வது வசனம். பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன் என்று சொன்னதான அந்த வார்த்தையை நாம் இந்த நாட்களில் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதனுடைய அர்த்தம் என்ன என்று சொல்லி, அதனுடைய கருத்து என்ன என்று சொல்லி நாம் இந்த நாளில் தியானிக்க போகிறோம். அதற்கு ஆதாரமான வசனமாய் எடுத்துக்கொண்டது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 7வது வசனம். மத்தேயு 12:7, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று நீங்கள் அறிந்தீர்களானால் குற்றமில்லாதவர்களை நீங்கள் குற்றப்படுத்த மாட்டீர்கள். இதுவும் ஆண்டவரை குறித்து அறிகிறதான ஒரு அறிவு. பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லும்போது தன்னை குறித்த அறிவை குறித்து ஆண்டவர் பேசுகிறார், அதோடு கூட இணைக்கிறார். ஆண்டவரை குறித்த அறிவு நமக்கு காணப்படும் பொழுது எது முக்கியம், எதற்காய் இதை ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் என்கிற உணர்வை நாம பெறுவோம் அல்லவா? இந்த வசனம் சொல்லுகிறது, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதற்கு ஒரு கருத்து உண்டு என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். அதனுடைய கருத்து என்னதென்று நீங்கள் அறிந்தீர்களானால் குற்றமில்லாதவர்களை நீங்கள் குற்றப்படுத்த மாட்டீர்கள். தேவனை குறித்த அறிவு நமக்கு வரும் பொழுது குற்றமில்லாதவர்களை குற்றப்படுத்த மாட்டோம். குற்றத்தோடு காணப்படுகிறவர்களை குற்றமற்றவர்கள், இன்னசென்ட் என்றும் சொல்ல மாட்டோம். அப்ப குற்றமில்லாதவர்களை குற்றப்படுத்தாதீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லது அப்படி குற்றப்படுத்த மாட்டீர்கள். அவரை சரியாய் அறிந்திருப்போம் என்று சொன்னால், அவருடைய வேத வசனங்களை கருத்து புரிந்திருப்போம் என்று சொன்னால் குற்றமில்லாதவர்களை நம்ம குற்றப்படுத்த மாட்டோம். தவறாக மற்றவர்களை குற்றப்படுத்துவது ஒருவனை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிற வல்லமை கொண்டது. நம்ம ஒருவனை தவறாக குற்றமில்லாதவனை குற்றமுள்ளவன் என்று நம்ம தீர்ப்போம் என்று சொன்னால் அது நம்மை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதான ஒரு வல்லமை உண்டு. தவறான ஒரு தீர்ப்பு, தவறான ஒரு எண்ணம், அது நம்மை மற்றவனை குறித்து சொல்லுகிறதாய் காணப்படலாம். ஆனால் அது பாத்தீங்கன்னா திரும்ப நம்மை தாக்குகிற வல்லமை உள்ளது அந்த வார்த்தை, அந்த தீர்ப்பு என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். விசேஷமாய் என் சகோதரரே, வானத்தின் பேரிலாவது பூமியின் பேரிலாவது வேறெந்த ஆணையிலாவது சத்தியம் பண்ணாதிருங்கள். நீங்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல கடவர்கள் என்பதாக இயேசு Christ வானவர் சொல்லிக் கொடுத்த ஒரு காரியத்தை வைத்து யாக்கோபு தன்னுடைய நிருபத்தில் இப்படி எழுதுகிறார். இயேசு Christ வானவர் இதை குறித்து பேசி இருக்கிறார். வானத்தின் பேரிலாவது பூமியின் பேரிலாவது ஆணையிட வேண்டாம், சத்தியம் பண்ண வேண்டாம். ஏன்னா உனக்கு வானம்னா என்னன்னு தெரியாது, வானத்துல யாரு இருக்கிறான்னு தெரியாது, வானத்துல இருக்கிற ஒரு பேர்ல சத்தியம் பண்றேன் அப்படின்றது. பூமி உனக்கு சொந்தமானதே கிடையாது, ஆண்டவர் உனக்கு கொடுத்து இருக்கிறார். உன்னுடைய முடியை கருப்பாக்கவோ வெள்ளவாக்கவோ உன்னால முடியாது. அப்படிப்பட்ட நிலையில வைக்கப்பட்டிருக்கிறவன் நீ. அவரை சார்ந்து கொள்ளவும் அவரிடத்திலே தன்னை ஒப்பு கொடுக்கவும், இன்னைக்கு நம்ம அந்த செய்தியில பார்த்ததை போல அந்த கோடாரியானது அதை பயன்படுத்துகிறவனை பார்த்து கேள்வி கேட்கக்கூடாது.
அந்த கோலானது எவனுடைய கரத்துல இருக்கோ அவனை பார்த்து கேள்வி கேட்கக்கூடாது, அர்த்தமே இல்லைல்ல. ஆண்டவர் நம்மளை கோலாக கோடாரியாக வைத்திருக்கிறார் சொன்னா ஒரு ஆயுதமாய் பயன்படுத்துகிறார். என்ன சொல்றாரோ அதை செய்யணும். ஒருவனை கோலாய் பயன்படுத்துவார், ஒருவனை கோடாரியாய் பயன்படுத்துவார். எல்லாருமே ஆண்டவருடைய கரத்தில் உள்ள கருவிகள், ஒரு பாத்திரங்கள். அவருடைய அந்த எஜமானுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் நம்மை அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுப்போம் என்று சொன்னால் அவர் எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்துவார் இல்லையா? அப்ப இந்த வார்த்தை கூட என்னவென்று சொல்லியே அறியாத பல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில உண்டு. ஆனால் எல்லாவற்றையும் அறிந்தவர்களைப் போல என்ன பண்ணக்கூடாது, செயல்படக்கூடாது, அறிந்து கொள்ள பிரயாசப்பட வேண்டும். அப்ப இந்த வசனம், நீங்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்று சொல்ல. உள்ளதுன்னு தெரிஞ்சதுன்னா உள்ளதுன்னு சொல்லணும், இல்லதுன்னு தெரிஞ்சதுன்னா இல்லை அப்படின்னு சொல்லணும் தைரியமாக. அப்ப இதுல தைரியமா நீங்க பேசுவது காரியமோ அதுல வருகிறது. நீங்கள் தெளிவா இருக்கிற ஒரு காரியத்தை குறித்தும் பேசுகிறார் அங்க. அப்ப பாருங்க, எவ்வளவு பெரிய காரியத்தை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். அப்ப தவறாக நம்ம சொல்லும் பொழுது அது நமக்கு எதிராக நம்முடைய வார்த்தைகளே திரும்பும். இன்னொருவனை குற்றவாளி என்று சொல்லும் பொழுது, குற்றமற்றவனை சொல்லும் பொழுது, நாம அவன் குற்றமுள்ளவன் என்று சொன்னால் பரவாயில்ல, அது நியாயம். ஆனால் அதே நேரத்தில் இல்லை என்றால் நம்மை நோக்கி அது திரும்பும் என்பதாக இந்த வார்த்தை சொல்லுகிறது. ஒரு எச்சரிப்பை அவர் என்ன பண்ணுகிறார் இந்த இடத்திலே கொடுக்கிறது நீங்க பார்க்கிறீர்கள். அதன் அடிப்படையில தான் பாத்தீங்கன்னா இந்த வார்த்தை முக்கியத்துவம் பெறுகிறது. பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் அப்படின்றதனுடைய கருத்து உனக்கு தெரிஞ்சா நீ குற்றமில்லாதவர்களை குற்றப்படுத்த மாட்டீர்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் இயேசு Christ வையும் இயேசு Christ வுடைய சீஷர்களையும் குற்றப்படுத்த வந்தார்கள். அர்த்தம் புரியாம, அவரை அறியாம குற்றப்படுத்த வந்தார்கள். அவர் பாவிகளை ரட்சிக்கிறதற்காக அவர் வந்தார் அப்படின்றதான உணர்வு அற்றவர்களாக தங்களை நீதிமான்களாய் காட்டிக்கொள்ள பிரயாசப்பட்டவர்களை பார்த்து ஆண்டவர் பேசுகிற வார்த்தை இந்த நாளில நம்மை பார்த்தும் அவர் பேசுகிறார். உணர்வடைவோம்.